வணக்கம், என் பெயர் சாத்விகா. நான் அல்அமீன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் ஆசிரியர் பெயர் திருமதி மகாலட்சுமி. வாய்ப்புதான் கடவுள். ஒரு கிராமத்தில் ஏரி உடைந்து அனைவரும் சாகும் நிலையில் உள்ளனர். ஆனால் ஒருவர் மட்டும் கூறுகிறார், கடவுள் என்னை காப்பாற்றுவார் என்று. அந்த சமயத்தில் ஒரு பாட்டி சொல்கிறார், வாப்பா போலாம் என்று அழைத்தார். ஆனால் அவர் வரவில்லை. அடுத்து சிறுவர் அழைத்தார், அவரும் வரவில்லை. அடுத்து ஒருவர் படகுடன் வருகிறார். ஆனால் அவர் கூறுகிறார், கடவுள் வருவார் என்று. ஆனால் அவர் வெள்ளத்தில் குதித்து இறந்தார். கடவுளிடம் சண்டைக்கு செல்கிறார். ஏன் வரவில்லை என்று கேட்டார். கடவுள் சொல்கிறார், நான் தான் பாட்டி, சிறுவர், படகுக்கார ரூபத்தில் வந்தேன். நீதான் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கவில்லை. நன்றி.